ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் பாவக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும், கொஞ்சமும் கசப்பு தெரியாது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். பாவக்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கோங்க, மெலிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். ஒரு வெங்காயம், 2 காஞ்ச மிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்திருக்கோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேனில் எண்ணெய் எதுவும் சேர்த்தாம பொட்டுக்கடலையை ஃப்ரை பண்ணிடலாம். நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. பாவக்காயில் விட்டமின் ஏ அண்ட் சி அதிகமாக இருக்குங்க. இது டைஜஷனுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். வறுத்ததும் ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு எள்ளை சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதை நம்ம ஃபஸ்ட்டே வறுத்துட்டு ஆற வச்சுட்டு பவுடர் பண்ணிட்டோம்னா கடைசியாக கிரேவிக்கு சேர்த்த கரெக்டாக இருக்கும். இந்த கிரேவியோட சீக்ரெட்டே இந்த பொட்டுக்கடலையும் எள்ளு தாங்க. கடைசியாக சேர்த்து பாருங்கள், அதோட டேஸ்ட்டே தனிங்க. இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு நல்லா பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய், கறிவேப்பிலை, வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். நாங்கள் இன்றைக்கி தக்காளி எதுவும் சேர்த்தலைங்க. உங்களுக்கு பிடிச்சதுன்னா வெங்காயம் வதங்கினதும் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்திக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது பாவக்காவை சேர்த்திடலாம். சுகர் பேஷண்ட்ஸ் பாவக்காவை அடிக்கடி எடுத்துக்கோங்க. சுகர் லெவல் டிராஸ்டிக்காக கம்மியாயிடும். அண்ட் இதில் கேலரிஸ் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க இதை அடிக்கடி எடுத்துக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாமல் ஹார்ட் ஹெல்த் அண்ட் லிவர் ஒழுங்காக ஃபங்க்ஷன் ஆகிறதுக்கும் இது உதவியாக இருக்குது. கொஞ்சமாக புளியை ஊற வச்சுருக்கோம். பொட்டுக்கடலை, எள்ளு இது ஆறி இருக்குது. இப்போது மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிடலாம். பாவக்காய் பாதி வெந்ததும் சாம்பார் தூளை சேர்த்திக்கோங்க. அது கூடவே புளி கரைச்சலையும் சேர்த்து 2 நிமிஷம் நல்லா வேக வச்சிடுங்க. ஒரு தக்காளி சேர்த்துனீங்கன்னா புளி கரைச்சல் அதுக்கேற்ற மாதிரி கம்மி பண்ணிக்கோங்க. இந்த கிரேவி சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லா இருக்குங்க. நாங்கள் இது மத்தியானத்துக்கு செய்வோம். மீந்துச்சுன்னா நைட்டு சப்பாத்தி செஞ்சு தொட்டு சாப்பிட்டுப்போம். தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்திட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடுங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் வெல்லத்தை துருவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்திடலாம். வெல்லம் சேர்த்துறனால நமக்கு கசப்பு அவ்வளோவா தெரியாது. காய் நல்லா வெந்ததும் கடைசியாக எள்ளு பொட்டுக்கடலை பவுடர் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இந்த பவுடரை சேர்த்திட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். லைட்டாக கொதிக்க ஆரம்பித்ததும் கடைசியாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான பாவக்காய் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக கிட்ஸ் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு கசப்பும் அவ்வளோவா தெரியாது. இந்த மாதிரி homemade ரெசிபிஸ் டெய்லி பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு பாவக்காய் கிரேவியும் வாழைத்தண்டு பொரியலும் தாங்க. நாளைக்கு இன்னொரு ஹெல்த்தியான ரெசிபிஸோட சந்திக்கலாம்.